இந்த உலகத்துல மறைக்கப்பட்ட மர்மமான 10 இடங்கள். Why they are hidden from us. நீங்க ஒரு மேப்பை ஓபன் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாமே சாதாரணமா தெரியும். ஆனா அந்த மேப்லயே மறைக்கப்பட்ட இடங்கள் இருக்கிறது நம்மள எத்தனை பேத்துக்கு தெரியும்? அந்த இடங்களுக்கு உலகத்தின் எந்த ஒரு சாதாரண மனிதனும் உயிரோட உள்ள போயிட்டு வெளியே வரவே முடியாது. இப்போ அந்த 10 இடங்களுக்கும் நம்மள மாதிரி மக்கள் ஏன் போக முடியாது, என்ன ரகசியம் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பத்தி தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. ஸ்வல்பார்ட் குளோபல் சீட் வாலெட். நம்ம எல்லாருக்கும் தெரியாம நார்வேல இருக்க ஒரு பனிமலை ஓரத்துல மர்மமான வாலெட் இருக்கு. இதுக்கு பேர் ஸ்வல்பார்ட் சீட் வாலெட். தமிழ்ல சொல்லணும்னா உலகத்தோட விதை பேங்க். இங்க 100 கண்ட்ரீஸ்ல இருந்து வந்த 10 லட்சம் விதைகள் -18 டிகிரி செல்சியஸ்ல ஃப்ரீஸ் பண்ணப்பட்டு சேமிச்சிருக்கு. அதாவது உலகம் முழுக்க இருக்க விதை வகைகள், அரிசி வகை, காய்கறி, மிளகாய், பருப்பு எல்லாமே. ஃபியூச்சர்ல ஒரு உலகப்போர் நடந்தாலும், பூமி முழுக்க வெப்பம் ஏறினாலும், இல்ல ஒரு நாடு முழுக்க விதைகள் அழிந்தாலும் இங்க இருக்க விதைகளை வச்சு மீண்டும் அதே பயிர்களை வளர்க்கலாம். இந்த பிளேஸ் சூஸ் பண்ண காரணம் என்னன்னா, இங்க இருக்க குளிர்காற்று மற்றும் இட அமைப்பு எல்லாமே அந்த விதைகளுக்கு தேவையான ஃப்ரீசிங் டெம்பரேச்சரை நேச்சுரலா மெயின்டைன் பண்ண முடியும் வித்தவுட் எலக்ட்ரிசிட்டி. அதனாலதான் ஃபியூச்சர்ல ஏதாவது தவிர்க்க முடியாத அழிவு ஏற்பட்டா இந்த சீட் வாலெட் தான் பூமியோட லாஸ்ட் ஹோப். area 51. இந்த பிளேஸ் பத்தி உங்கள சிலருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. தெரியாதவங்களுக்காக ஷார்ட்டா சொல்றேன். அமெரிக்காவில் டெசர்ட்ல இருக்க ஒரு ரகசிய மிலிட்ரி ஜோன் தான் இந்த area 51. இந்த இடத்தோட மிஸ்ட்ரி என்னன்னா, யூஎஸ் கவர்மெண்ட் டெக்கேட்ஸா இது இருக்கு அப்படின்னு ஒத்துக்காம இருந்தாங்க. இப்போ அபிஷியலா சொல்றாங்க இது எங்களோட டெஸ்ட் ஜோன் தான்னு. ஆனா சேட்டலைட் போட்டோ, லீக்டு ஃபைல்ஸ் பார்த்தா இங்க ஏலியன்ஸ் வச்சு ரிசர்ச் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம உலகத்துக்கு தெரியக்கூடாதுன்னு மறைக்கப்படுற ஸ்பேஸ் மற்றும் ஏலியன்ஸ் ரகசியங்களை இங்க இருக்குன்னு சொல்றாங்க. இங்க குறிப்பிட்ட ரொம்ப கம்மியான மக்களை தவிர வேற யாருமே இங்க போக முடியாது. நாசாவையும் விட ஹையர் லெவல் செக்யூரிட்டி இந்த இடத்துக்கு இருக்கு. Vatican secret archives. இது இத்தாலி வாட்டிகன் சிட்டில இருக்க ஒரு ரகசியமான லைப்ரரி. 1600 வருஷத்துக்கு மேலான church documents, pope letters, ancient secrets எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. சாதாரணமா யாரும் இங்க போக முடியாது. போப் லெவல் பெர்மிஷன் வாங்கணும். அதுவும் அதுக்குள்ள இருக்க எல்லா இடத்துக்கும் பெர்மிஷன் கிடைக்காது. சிலர் சொல்றாங்க ஜீசஸை பற்றி ஆல்டர்னேட்டிவ் ட்ரூத், டார்க் ஹிஸ்டரி எல்லாம் அங்க இருக்குன்னு. இது லைப்ரரி இல்ல, உண்மையா லாக் பண்ணி வச்சிருக்கும் ஒரு ரகசிய பெட்டி மாதிரி தான். snake island. யாருமே உயிரோட போயிட்டு வெளியே வர முடியாத ஒரு தீவு இந்த பிரேசில்ல இருக்க snake island. லோக்கல் பீப்புள் இதுக்கு வச்சிருக்கிற பேர் டெத் ஐலாண்ட். இங்க ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு ஒரு விஷப்பாம்பு இருக்கு. அதுவும் நார்மல் ஸ்னேக் இல்ல, ஒரு கடியில நம்ம உடம்போட சதையை நசுக்கி உருக்குற மாதிரி உணர வைக்கிற டேஞ்சரஸ் ஸ்னேக்ஸ். இங்க கோல்டன் லான்செட் வைப்பர் இருக்கு. அது உலகத்துல இருக்க மோஸ்ட் டேஞ்சரஸ் ரேரஸ்ட் ஸ்னேக். இந்த தீவுக்கு போகணும்னா கவர்மெண்ட் பெர்மிஷன் இல்லாம யாருமே காலே வைக்க முடியாது. இந்த ஐலாண்ட்ல புதையல் இருக்கு. அதுக்கு ப்ரொடக்ஷனா தான் இந்த பாம்புகள் அங்க சுத்திட்டு இருக்குன்னு லோக்கல் சொல்றாங்க. இதை கேட்கும் போது நமக்கு ஆயிரத்தில் ஒருவன் தமிழ் மூவில வர மாதிரியே இருக்குல்ல.
மெஸ்கோரியே டவுன். ரஷ்யாவில் மெஸ்கோரியன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர் சுத்தி ஃபுல் ஆர்மி செக்யூரிட்டி. அவங்க பெர்மிஷன் இல்லாம யாருமே உள்ள போக முடியாது. அங்க இருக்க மக்கள் கூட வெளி உலக தொடர்பே இல்லாம இருக்காங்க. அந்த ஊருக்கு பக்கத்துல மவுண்ட் யமன்டாவ்னு ஒரு மலை இருக்கு. அந்த மலைக்குள்ள ரஷ்யா நியூக்ளியர் ஆயுதம் வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த ஊர்ல இருக்கிற மக்களுக்கு நார்மலான வாழ்க்கை இல்ல. அவங்களுக்கு வேற ஐடி, வேற போன் சிஸ்டம், நம்ம மாதிரி இன்டர்நெட் எதுவுமே இல்ல. இங்க என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது, ரஷ்யாவோட முக்கியமான ஆட்களை தவிர. North Brother Island. இது அமெரிக்காவில் இருக்க ஒரு மர்மமான தீவு. நியூயார்க்குக்கு பக்கத்துல இருந்தாலும் யாரும் போகாம இருக்க ஒரு இடம். அந்த இடம் தற்போது இறந்து போனவங்களோட பூதக்கோட்டை மாதிரி இருக்கு. முன்னாடி இது ஒரு ஹாஸ்பிட்டல் ஐலாண்ட். தீவிர தொற்று நோயாளிகளை ஐசோலேட் பண்ணி ஏராளமான பேத்த இங்க வச்சு ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான ஆள் டைஃபாய்டு மேரி. அவங்களுக்கு தெரியாமலேயே நிறைய பேருக்கு இன்ஃபெக்ஷனை பரப்பி அந்த தீவுல தனிமைப்படுத்தப்பட்டு அங்கேயே இறந்துட்டாங்க. அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் அடைச்சிட்டாங்க. எல்லோரும் அந்த தீவுல இருந்து வெளியேறிட்டாங்க. அதனாலதான் North Brother Island யாரும் போக விரும்பாத, யாரும் மறைக்க முடியாத ஒரு அமெரிக்கன் கோஸ்ட் ஐலாண்ட். ரூம் 39. இது நார்த் கொரியாவோட மோஸ்ட் சீக்ரெட் ரூம். அந்த நாட்டையே கண்ட்ரோல் பண்ற பவர் ஸ்பாட். ஒரு டார்க் கவர்மெண்ட் சிஸ்டம். அங்க black money, illegal business, fake currency, drug trade, weapons deal போன்ற அனைத்தும் அங்க நடக்குதுன்னு அவுட் சைடர்ஸ் சொல்றாங்க. யாராலையும் அங்க என்ன நடக்குதுன்னு 100% கன்ஃபார்மா சொல்லவே முடியாது. அந்த ரூம்ல யார் வேலை பார்க்கறாங்க, என்ன நடக்குதுன்றது நம்ம மட்டும் இல்ல, நார்த் கொரியன் மக்களுக்கும் மிகப்பெரிய ரகசியம். இது நார்த் கொரியாவோட darkest corner, room 39. Dulce base. USA New Mexico டெசர்ட்டை சுற்றி இருக்கிற டல்சே டவுன். அங்க 7 லெவல்ஸ் அண்டர் கிரவுண்ட் பேஸ் இருக்குது. அதுல ஹியூமன் மட்டும் இல்ல, ஏலியன்ஸ் இருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த பேஸ்ல cloning, alien human hybrid experiments, mind control tech, invisibility test, நம்ம சயின்ஸ் ஃபிக்ஷன் மூவில வர எல்லாமே இங்க ரியலா நடக்குதாம். ஒரு ஃபார்மர் கவர்மெண்ட் இன்ஜினியர் சொன்னாரு, அந்த பேஸ்குள்ள இறங்கினா நீங்க எங்க வந்திருக்கீங்கன்னு உங்களுக்கே புரியாத அளவுக்கு பயமா இருக்கும். யூஎஸ் கவர்மெண்ட் இதை டினை பண்றாங்க. ஆனா சின்னதா இருக்க ஒரு டவுனுக்கு ஃபுல் மிலிட்ரி சர்வேலன்ஸ் எதுக்காக? north sentinel island. இந்தியாவோட அந்தமான் அருகே இருக்கிற இந்த தீவுல சென்டினல் ட்ரைப்ஸ் இருக்காங்க. அவங்க முழுசா வெளி உலக தொடர்பை மறுத்துட்டு இப்பவும் யாரையும் எதையும் சார்ந்து வாழாம தனித்து அவங்களுக்கு தேவையானதை அவங்களே உருவாக்கி வாழ்றாங்க. யாராவது அந்த தீவுக்கு போனா உடனே எதிர்த்து தாக்குறாங்க. அவங்கள பத்தின விஷயம் இன்னைக்கும் கிளியரா வேர்ல்டுக்கு தெரியல. அந்த தீவுல எந்த கவர்மெண்ட்டுக்கும் ஃபுல் கண்ட்ரோல் இல்ல. அதனால இந்தியன் நேவி கூட ஸ்ட்ரிக்டா நோ என்ட்ரி ஜோனை செட் பண்ணிருக்காங்க. இவங்க இந்த பூமியிலேயே அன்டச்ட் ஹியூமன் சிவிலைசேஷன். சொல்ல போனா அவங்க வாழ்றது ஆதிகால காட்டு வாழ்க்கை மாதிரி. Google earth blur zone. Google எர்த்ல உலகம் முழுக்க நீங்க ஜூம் பண்ணி பார்க்கலாம். ஆனா சில இடங்கள் மட்டும் புரியாத மாதிரி பிளர் பண்ணியிருப்பாங்க. ஏன் தெரியுமா? அந்த இடங்கள் எல்லாம் நமக்கு தெரியாத ரகசியங்களை உள்ளடக்கி இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு நம்ம பார்த்த இடங்கள் தவிர Volkel airbase Netherlands, hidden nuclear weapons, ரஷ்யாவோட சில தீவு, மிலிட்ரி பங்கர்ஸா இருக்கு. ஹிமாலயஸ்ல சில இடங்கள் UFO crash சைட்னு சொல்றாங்க. இந்த இடங்கள் யாருக்கும் தெரியாதவையா இல்ல நமக்கு தெரிய கூடாதவையா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எந்த பிளேஸ் பத்தி ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் ஆர் வீடியோ பத்தின உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.